Hi friends, welcome to Salem Padma's Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான rava laddu. இது நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். இதில் நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு இந்த மாதிரி பொடுசாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இது செவக்க கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி ஓரளவுக்கு கலராகிருக்கு. இப்போ வந்து நான் கொஞ்சமாக திராட்சை வச்சுருக்கேன். இது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த திராட்சையும் கொஞ்சம் வறுபடட்டும், அதோடு சேர்ந்து முந்திரி நல்லா செவந்துடும். இப்போ இது வறுபட்டுருச்சு. இதை நான் தனியாக ஒரு கப்பில் மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் பேன் வச்சுருக்கேன். அதுலேயே கொஞ்சமாக நெய் இருக்குது. நான் இதில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் இந்த கப்பில் ரவை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த ரவையை ஃப்ளேம் கம்மியாக வச்சு வறுத்துக்கலாம். இப்போ இந்த ரவை வறுபட்டுருச்சு. இப்போ நான் இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கிறேன். இப்போ நான் மறுபடியும் பாருங்கள் அந்த பேனே வச்சுருக்கேன். இப்போ நான் ரவை எடுத்த கப்புலேயே 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போது மெஷரிங் கப்பில் 1/4 கப்பில் பாதி அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இந்த சர்க்கரையை கரைச்சிக்கலாம். இப்போ மிதமான தீயில இந்த சர்க்கரை கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காயில் பாருங்கள் அந்த கீழே இருக்கிற ப்ரௌன் பார்ட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் மிக்சியில் வந்து இந்த மாதிரி ஓட்டி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு கப் அளவு கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவு கூட சேர்த்துக்கலாம் தேங்காய். இப்போ இதை போட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் திக்காயிருச்சு. இப்போ நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வறுத்த ரவையை சேர்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த வறுத்த முந்திரி திராட்சை இதில் சேர்த்துடலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ நான் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஜூஸியான நம்ம rava laddu ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.